வணக்கம் மக்களே, ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் இணைந்தமைக்கு நன்றி. இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து 12 வீடுகள் அப்படிங்கிற தொடர் காணொலியோட மூன்றாவது காணொலி, மூன்றாம் வீடு. ஸோ லக்னத்திலிருந்து 12 வீடுகள் அப்படிங்கிறது இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு ஒரு வீடும் என்ன குறிப்பதாக இருக்கும். லக்னத்தை தவிர மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஒரே வீடியோல தான் போட்டிருப்போம். ஒரு ஒரு வீட்டிலும், அதாவது மூன்றாம் வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் நன்மை தீமை, இது பொதுவான பலன். கண்டிப்பாக லக்னத்திற்கு லக்னம் இது வேறுபடும். ஒரு மீன லக்ன ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாம் இடத்துல சூரியன் உச்சம் ஆவார், இரண்டாம் இடத்துல சனி நீச்சம் ஆவார். ஸோ இரண்டாம் இடத்து சனி அப்படிங்கிறது அங்க நீச்ச சனி அப்படிங்கிறது பலன் எடுக்கணும். அதே போல இரண்டாம் இடத்து சூரியன் அப்படிங்கிறது உச்ச சூரியன் அப்படிங்கிற பலனையுமே மாற்றி எடுக்கணும். இரண்டாம் இடத்துல மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதற்கும் ஒரு கன்னி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதற்கும் 100% டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா அங்க சூரியன் உச்சம், இங்க சூரியன் நீச்சம். ஆகையால் இது ஒரு பொது பலன் அப்படிங்கிறதையும் இது தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு பொருத்தி பார்க்கும் முன்னர் ஜாதகத்திற்கான பலன்களை அறிந்து கொள்ள முயற்சி செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். இது பொது பலன். இது வந்து ஒரு 50% வரைக்கும் எல்லா ஜாதகத்திலையுமே ஒத்து போகும். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருந்தா அழகாக பேசுவாங்க, அவங்களுக்கு காலத்திற்கும் தேவையான பொழுது பணம் வரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு மகர லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வேற, ஒரு சூரியனுக்குரிய சிம்ம லக்னத்துல இரண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்கிறதுங்கிறது வேற. அங்க சுக்கிரனுக்கு நீச்ச பங்கம் கிடைச்சிருந்தா அது வேற. சோ இது மாதிரியான கன்சிடரேஷனும் நீங்க வரணும். இருந்தாலும் பொதுவாக எல்லாருடைய ஜாதகங்களுக்கும் இது ஒரு 50% வரையுமே ஒத்து போகும் அப்படிங்கறத மறுப்பதற்கு இல்லை. சோ இன்றைக்கு மூன்றாம் வீட்டை பத்தி பார்க்க போகிறோம். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது தைரிய வீரிய உபஜயஸ்தானம். அது தைரிய வீரியஸ்தானம். அது உபஜயஸ்தானங்கள்ல முதல் வீடாக கன்சிடர் பண்ணக்கூடிய வீடு. ஒருவருடைய தைரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும், ஒரு ஆணினுடைய வீரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும், காதல் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவருடைய செயல் திறன் எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்படியெல்லாம் அவங்க முயற்சி செய்ய போறாங்க, மார்க்கெட்டிங்ல போறதுக்கு மூணாம் வீடு மிக மிக இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன, அது என்னென்ன, எந்தெந்த கிரகங்கள் மூன்றாம் வீட்டுல இருந்தா என்ன நன்மை தீமை கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்துல லா அப்படின்னு எழுதி கோடு போட்டு ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்துல இருந்து அதுதான் ஃபர்ஸ்ட் 1 2 மூன்றாம் வீடு உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூன்றாம் வீடு தான் உங்களுடைய தைரிய வீரிய செயல்திறன் ஸ்தானம். நீங்க எவ்வளவு செயல் செய்ய போறீங்க, எந்த அளவுக்கு மேசிவா செய்வீங்க, உங்களோட செயல்திறன் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடு தான் சொல்லும். பொதுவாக இந்த இடத்தில் சுபர் இருப்பது சிறப்பு அல்ல. Because பாவிகள் வேலை செய்யற அளவுக்கு ஒரு சுறுசுறுப்போட மீண்டும் மீண்டும் தோர்த்தாலும் செய்யக்கூடிய தன்மையை சுபர்கள் கொடுக்க மாட்டாங்க. சுபர்கள் அந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்தே தீரும். மூன்றாம் இடத்தில் வந்து ஒரு குருவோ அல்லது சுக்கிரன்லாம் இருந்தாங்க அப்படின்னா அது நன்மையினே எடுத்துக்க முடியாது. நம்ம ஒரு ரிஷப லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு அப்படிங்கிறது வந்து இருதார தோஷத்தையும் கொடுத்து செயல்திறன் அற்றவராக ஆக்கி அந்த இடத்துல வந்து மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து ஜெயிக்க வேணுங்கிற எண்ணத்தையும் கொடுக்காத ஒரு தன்மையவே கொடுத்துரும். ஸோ அதனால எப்பயுமே மூன்றாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சுபர்கள் இருப்பதான் சிறப்பு. வேற எதெல்லாம் மூன்றாம் வீடு குறிக்கும்? மூன்றாம் வீடு பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் அணிகலன்களை குறிக்கும். நிறைய தோடு நெக்லஸ் செயின் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். பாத்திரங்கள் அதிகமாக வாங்குவது மூன்றாம் இடத்துல இருந்து குறிக்கக்கூடிய விஷயம்.
வலது கண் வந்து இரண்டாம் வீடுன்னு பார்த்திருந்தோம். காது கேட்கும் திறன் ஒருவருக்கு மூன்றாம் இடத்துல இருந்து வரக்கூடிய விஷயம். மூன்றாம் இடத்துல வந்து கெட்டு போயிருந்ததுன்னா, சுபர்கள் இருந்து ஒரு மாதிரி நசித்து போயிருந்தாலும், இல்ல பாவிகள் அதிகமாக கொட்டம் எடுத்து நசித்து போயிருந்தாலும் காது கேட்கும் தன்மையில வந்து பிரச்சனைகள் வரும். நல்ல மூன்றாம் வீட்டை குறிப்பவர்களுக்கு இறக்கும் தருவாயில் கூட காது கேட்டுக்கொண்டு இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு அந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால காது கேட்கும் தன்மையை குறிக்கும், உங்களுடைய கம்யூனிகேஷனை குறிக்கும், உங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த துறையில நீங்க செய்யக்கூடிய வேலையை அப்படிங்கிறது மூன்றாம் இடம் குறிக்கும். நீங்க எப்படி வந்து தொடர்புகள் வைத்துக் கொள்ள போகிறீர்கள் மக்களோடு, உங்களுடைய தொடர்புகளால் லாப நஷ்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மூன்றாம் இடமே குறிக்கும். ஒருத்தர் வந்து மூன்றாம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா மக்கள் தொடர்பு சார்ந்த வேலைகளே அவங்க தொழிலாக எடுத்து நடத்துவாங்க. தினசரி புது மக்களை சார்ந்து அவர்கள் தொடர்பு கொள்வதுதான் அவருடைய தொழிலாகவே அவர்களுக்கு அமையும். ஸோ அந்த மாதிரி தன்மையும் மூன்றாம் இடமே குறிக்கும். இளைய துணையை ஒரு மனைவி இருக்கும் பொழுது அடுத்த ஒரு மனைவி, அல்லது ஒரு கணவன் இருக்கும்போது மற்றும் ஒரு கணவன், அல்லது மல்டிபிள் லவ் அஃபேர்ஸ்ல வந்து ஈடுபடுவதையும் மூன்றாம் இடம் தான் குறிக்கும். அதனாலதான் சொன்னேன், இப்ப வந்து ஒரு ரிஷப லக்னமா இருந்து மூன்றாம் இடத்துல வந்து சந்திரன் ஆட்சி பெறுவது, குரு உச்சம் பெறுவது எல்லாமே கட்டாயமாக இரண்டு திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏழாம் அதிபதி வலுவா இருந்ததுன்னா ஏற்கனவே துணை இருக்கும் பொழுது மற்றொரு துணை அப்படின்னுங்கிற மாதிரி ஆயிரும். ஏழாம் அதிபதி கெட்டு போய் மூன்றாம் அதிபதி நல்லா இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு முதல் திருமணம் நசித்து போய் இரண்டாம் திருமணம் ஏற்பட்டு அதுலதான் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தன்மையும் கொடுக்கும். ஸோ காதல், காமம் மற்றும் இளைய துணை அப்படிங்கிறதையும் மூன்றாம் இடத்துல இருந்து எடுக்க வேண்டி வரும். ஸோ இதுவுமே ஒரு முக்கியமான point for the third house. உங்களுடைய பேச்சு சாதுரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத மூன்றாம் இடமே குறிக்கும். உங்களுக்கு கதை, கவிதை, இயலிசை, நாடகத்துல எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும், அதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரொஃபிஷியன்சி இருக்கும் அப்படிங்கிறதையுமே மூன்றாம் இடம் குறிக்கும். பொதுவாக இந்த இடத்தில் புதன் இருப்பது அப்படிங்கிறது நிறைய கட்டுரை எழுதக்கூடியவர்கள், எழுத்து சார்ந்த துறையில வந்து சாதிக்கக்கூடியவர்கள், பாடி, நம்ம இரண்டாம் இடத்தையே சொல்லியிருந்தோம், பாட்டை வந்து ஒரு பாடுவது பேசுவதை தொழிலாக எடுப்பது. அதே போல இயக்குனர்களுக்கு மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கும். செயல்திறன், பேச்சு சாதுரியம், கதை எழுதக்கூடிய தன்மை, அதை ஒரு ஸ்கிரீன் பிளேவா அழகாக கொண்டு வரக்கூடியது, அழகாக பேசக்கூடியது, மற்றவர்களை ஈர்த்து தன் கவனத்தை கொண்டு வரக்கூடியது எல்லாமே வந்து இரண்டாம் இடத்தோடு சேர்ந்து மூன்றாம் இடம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பாட்டு வைக்கக்கூடியதாக இருக்கும். தோள் மற்றும் கை சார்ந்த பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறதையுமே மூன்றாம் இடம் குறிக்கும். துணையினுடைய ஆயுளுக்கு இந்த மூன்றாம் இடம் வந்து ஒரு இன்றியமையாத ஸ்தானமாக மாறும். மூன்றாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தோள்பட்டை, காது மற்றும் அந்த ஃப்ரோசன் ஷோல்டர்லாம் சொல்லுவோம், கை உடைந்து போவது, இந்த மாதிரியான அமைப்புமே மூன்றாம் இடத்துல வந்து சிக்கல்கள் இருக்கும் பொழுது பார்க்கும்படியாக இருக்கும். இதே போல வந்து பெண்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் ஆடை ஆபரணங்கள் மற்றும் காதணிகள், காதணி, கழுத்து ஒட்டி அமையக்கூடிய நெக்லஸ் போன்ற அமைப்புகள் வந்து எந்த அளவுக்கு அவங்க வாங்குவாங்க, அதுல அவங்களுக்கு எவ்வளவு பிரியம் இருக்கும், அதிகமாக சேரக்கூடிய தன்மை இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே மூன்றாம் இடமே சொல்லும். சரி, இப்பொழுது மூன்றாம் இடத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கும்பொழுது என்ன நன்மை தீமை அப்படிங்கிறது பார்க்கலாம். சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது அரசு செல்வாக்கு, அரசு சார்ந்த துறையில வீட்டில் யாராவது இருப்பது, அது உபஜயஸ்தானமாகி அங்க சூரியனுக்கு ஸ்தான வலு பெற்றால் நீங்களே அரசு துறையில் ஜெயிப்பது அப்படிங்கிறது எல்லாமே மூன்றாம் இட சூரியன் குறிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றாக பேசி சாதுரியம் இருக்கும். சில இடங்கள்ல சூரியன் அங்க கெட்டு போனா அப்படிங்கன்னா மார்க்கெட்டிங்ல நெகட்டிவான மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க அவங்க. அதாவது வந்து அங்க சிக்கல்கள் இருக்கக்கூடிய ப்ராடக்டே அவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுவாங்க, அதை வந்து மார்க்கெட் பண்ணுவாங்க. அந்த தன்மை மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது கொடுக்கும். மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் சூரியன் மற்றும் அடுத்ததாக வரக்கூடிய சந்திரன். சந்திரனுமே வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமியாகவோ அல்லது பஞ்சமி திதி தாண்டி நல்ல பூர்ண சந்திரன் அல்லது வந்து குருவனுடைய ஒளியை பெற்ற சந்திரன், இந்த மாதிரி நல்ல நிலைமையில இருந்தால் மட்டுமே சந்திரன் மூன்றாம் இடத்தில் நன்மை தரக்கூடியவர். ஏன்னா சுபர் தனித்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மாறு வேடம் தான். அவர் சுபராகவும் இருப்பாரு, பாவியாவும் இருப்பாரு. அவர் என்னவா இருக்காரு, அதாவது சுபத்துவமாக இருந்தால் குருவை விட அதிக நன்மை செய்யக்கூடியவரும் இதே சந்திரன் தான். பாவத்துவமாக இருந்தால் சனியை விட கேவலமா ஒரு மனுஷனை போட்டு தாக்கி அவனை கஷ்டத்துல கொண்டு போவது இதே சந்திரன் தான். அதனால மூன்றாம் இடத்து சந்திரன் வீண் வாக்குறுதிகள் கொடுப்பது, செயல், அதாவது மனசும் பேச்சும் உங்களோட செயலும் ஒன்றி இருந்தால் மட்டுமே உங்களால ஒரு விஷயத்த நல்லா பண்ண முடியும். நம்ம என்ன நம்ம வந்து நினைக்கிறோமோ அதை தான் பேசணும், என்ன பேசுறோமோ அதை தான் செய்யணும். இன்னும் சொல்ல போனா என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் பேசணும், என்ன பேச முடியுமோ அதை தான் சிந்திக்கணும், அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். நிறைய யோசிச்சு அதுல பாதியை பேசி அதுல பாதி கூட செய்ய முடியாம இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு செயல்திறன் இருக்கக்கூடிய ஒரு செய்யக்கூடிய விஷயம் அல்ல. மூன்றாம் இடத்துல சந்திரன் கெட்டு போச்சு அப்படின்னா ஆண்களுக்கு கண்டிப்பாக சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய, அவர்களுடைய வீரியத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய, அவர்களுடைய செயல்திறன்ல தனிப்பட்ட இன்டிமசி லைஃப்ல கண்டிப்பா பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால மூன்றாம் இடத்து சந்திரன் அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது இளைய சகோதரத்தை கொஞ்சம் பகையாக்கும். ஆனாலும் இவர் வந்து நன்றாக இருப்பார். இவர்களுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்கும், தைரியம் இருக்கும். அங்க சுபர்கள்லாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய தன்மையை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். அந்த இடம் பாவிகள் வீடாக இருந்து செவ்வாய் கெட்டு போயிருந்தால் மட்டுமே நெகட்டிவா சில செயல்திறன்கள் அதுல கொஞ்சம் ஈடுபாடை கொடுப்பார். அதே போல துணைக்கு ஆயுள் கண்டங்களை கொடுக்கறது அப்படிங்கிறது சனி செவ்வாய் சேர்ந்திருக்கிறது, செவ்வாய் ராகு கேது சேர்ந்திருக்கிறது மூன்றாம் இடத்துல அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணுங்கிற மாதிரியான சில அமைப்புகளை கொடுத்துரும். எனினும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது தனக்கு சிறப்பு தான். அவர்கள் கொஞ்சம் ஹார்ஷா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, ரொம்ப அடமெண்டா இருப்பாங்க. அவங்க செய்யணும்னு நினைச்சது செஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு செயல்திறன், ஒரு வேகம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு சுபத்துவமான செவ்வாயாக இருந்தால் நன்மையவே அந்த இடத்துல கொடுக்க செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ செவ்வாய் மூன்றாம் இடம் நன்மை தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இளைய சகோதரம் இதற்கு மேல் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அது வந்து மேக்சிமம் நிறைய பேருக்கு ஏற்படும். அதுலயும் விதிவிலக்குகள் உண்டு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட மூன்றாம் இடத்தில் செவ்வாய்க்கு பிறந்த குழந்தைகள் அதற்கு மேல் அவர்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படிங்கிற தன்மை கொடுக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இது போக புதன் மற்றும் குரு இவர்கள் இருவருமே மூன்றாம் இடத்தில், குரு முதல்ல குரு வந்து மூன்றாம் இடத்துல கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதா இருப்பார். சகோதரத்துவத்தால் ஏமாற்றக்கூடிய தன்மைகளை கொடுப்பார், கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுப்பார், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதில் சிக்கல்களை கொடுப்பார். மூன்றாம் இடத்து குரு வந்து அவ்வளவு சிறப்பு அப்படிங்கறது வந்து நம்ம சொல்லவே முடியாது. அவர்களுக்கு ஈடுபாடை குறைப்பார், திருமண சிக்கல்களை கொடுப்பார். ஸோ அதனால வந்து திருமணம் சார்ந்த ஈடுபாடுல வந்து சிக்கல்கள் அதெல்லாமே வந்து மூன்றாம் இடத்து குரு அப்படிங்கறது கொடுப்பார். பொதுவாகவே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய முயற்சியை கம்மி பண்ணுவார். முயற்சி வந்து அதிகமா செய்யறதுல வந்து பயத்தை கொடுத்துருவாரு. முயற்சி செய்து தோத்துட்டானா என்ன பண்றது அப்படிங்கிற. இப்ப செவ்வாய் இருக்கவங்களாம் தோத்தா பாத்துக்கலாம், வந்தா நல்லது, வரலைன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா முயற்சி செய்து கொண்டே இருப்பாங்க இவங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக முயற்சி செய்து பிசினஸ்ல முன்னேறுவது, விளையாட்டு துறையில் சாதிப்பது, இதற்கெல்லாமே செவ்வாய் நன்மை தரும். பட் இதுவே வந்து நீங்க குரு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்களுக்கு உண்மையிலே திறமை இருந்தா கூட அதுல அவர்களுக்கு பயமும் வேண்டாமே அப்படிங்கிற தன்மையும் அதிகமாக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு கொடுப்பார். கூட பிறந்தவர்களால் ஏமாற்றமும், கூட பிறந்தவர்களுக்கு அதிகமாக செலவு செய்வதும், கூட பிறந்தவர்களால் சிக்கல் அனுபவிப்பதும் குரு வந்து கொடுத்துருவார். குழந்தைகளால கூட சில நிலைகள்ல இது வந்து சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஸோ மூன்றாம் இடத்தில் குரு தனித்து இருப்பது கண்டிப்பாக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இல்ல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நல்லது, நல்ல கௌரவமான அமைப்பு வந்து கொடுத்துருவார். எப்படி பார்த்தாலும் இவங்க அதான் பயப்படுவாங்க இல்லையா, செஞ்சு தப்பா போயிடுச்சுன்னா என்ன பண்றது, ஊர் என்ன சொல்லிடு, இந்த பயம்லாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு கௌரவம் இருக்கும். சம்பாதித்து வந்த கௌரவம் இல்லை, அவர்களுடைய சரியான என்ன சொல்றது வழிமுறைகளை ஃபாலோ பண்றது, சிலது சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் பயந்தே இருக்கிறது, இதெல்லாம் நம்ம சூப்பர் தானே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் சொல்றதெல்லாம் ஒருத்தன் கேட்டா அவன் நல்லவன் இல்லையா, அந்த வகையில நல்லவன் பேர் கிடைக்கும். அதே போல வந்து துணை வந்து நல்ல துணை அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். துணைக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியத்துல பெரிய பிணிப்பிடைகள் இல்லாத ஒரு தன்மை கொடுக்கும். ஸோ அந்த வகையில இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக புதன். புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறத பொதுவாக சில நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புதன் மூணாம் இடத்துல இருந்தா பேச்சு சாதுரியத்தை கொடுத்துருவாரு. அதனால பேசியே ஜெயிச்சிருவாங்க இவங்க. இப்போ வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது மிதுன லக்னத்துல பிறந்தவங்க, மிதுன ராசியில பிறந்தவங்க, அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை பேசியே சாதிச்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திறமை இருக்கும். ஏன்னா அது புதனோட வீடு. அது மாதிரி புதனுடைய வீடு மூன்றாம் இடமாக அமைவது. இப்ப கடகத்துக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் வரும், மேஷத்துக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் வந்து புதனோட வீடா வரும். இவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நிதானமா நிறுத்தி, அதாவது புதன் வந்து இரட்டை நாக்கை கொடுக்கக்கூடியவர். இங்க உங்கள்கிட்ட காரியமாகணுமா இப்படி பேசி காரியம் சாதிச்சுக்கிறேன், அவங்கள்ட்ட காரியமாகணும் அவங்கள்ட்ட அப்படி பேசி அப்படி காரியம் சாதிச்சுக்கிறேன். இது வந்து இந்த காலகட்டத்துக்கு நம்ம நல்லதுதான் சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் நான் உண்மையை பேசுறேன், நான் நேர்மையா இருக்கேன் அப்படின்னு சட்டு சட்டுன்னு பேசி காயப்படுத்தக்கூடாது அடுத்தவர்களை. நம்ம வந்து உண்மையை பேசுறோம் பொய்யை பேசுறவங்களாம் தாண்டி உண்மையும் வாய்மையை எடுத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்கும் இல்லை. இவங்க வந்து யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க, டக்குன்னு ஹர்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஹர்ட் பண்ணமே ஒரு விஷயம் சொல்லணும்னா சர்க்காஸ்டிக்கா சொல்லி அவங்கள வந்து அவங்களுடைய வழிக்கு கொண்டு வந்துருவாங்க, அல்லது அவர்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். ஸோ அந்த விதத்துல மூன்றாம் இடத்து புதன் நன்மை அப்படின்னு சொல்லலாம். பேச்சு சாதுரியம், பேசி ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கறது எல்லாமே கொடுத்துருவாரு. சகோதரருக்காக நிறைய விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும் மூன்றாம் இடத்தில் வந்து புதன் இருக்கும்போது. பர்டிகுலரா சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காகவே நிறைய செய்ய வேண்டி வரும். அது செய்வதனால பெரிய நன்மை ஏற்படாது. மாமன் உறவு, இது வந்து திருமணமாகி வரக்கூடிய மாமனார் உறவுக்கும் பொருந்தி வரும். தாயோடு பிறந்த சகோதரர்களையும் குறிக்கும். அந்த மாமன் உறவுல வந்து சிக்கல்களை கொடுத்துருவார் புதன். புதனுக்கு வந்து அந்த ஸ்தான வலு கண்டிப்பாக ஆகாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னம் மூணாம் இடத்துல புதன் உச்சம், அல்லது மேஷ லக்னம் மூன்றாம் இடத்துல புதன் ஆட்சி அப்படின்னா இவர்களுக்கு நண்பர்கள் மற்றும் மாமன் உறவு அல்லது மாமனார் மாமியார் ரெண்டு பேர்னாலுமே கண்டிப்பாக சிக்கல்கள் இருக்கும். அவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ புதன் இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சனி மூன்றாம் இடத்துல இருப்பது சில நிலைகள்ல நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துணைக்கு மட்டும், நம்மளுடைய துணைக்கு மட்டும் கொஞ்சம் பிடிப்பிடைகளை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட மூன்றாம் இடத்தில் சுபத்துவமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி வலு வந்து ஆகாது, உச்சம் வலுவும் கண்டிப்பா ஆகாது. உச்ச வலு வந்து வேற மாதிரி நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கொடுத்துரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்திற்கு மூன்றாம் இடத்தில் சனி இருந்து ஒருத்தருக்கு சனி தசை வந்தா முடிஞ்சார், கண்டிப்பா அவருக்கு வந்து ஒன்னா திருமண சிக்கல், திருமணத்துல பிரிச்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, இல்லைன்னா பெரும் கடனுக்கு ஆளாக்கி அந்த கடனே வந்து கட்டிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு கொடுத்துருவாரு. ஸோ மூன்றாம் இடத்தில் ஆட்சி வலு இல்லாத சனி நன்மைகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். திரும்ப திரும்ப முயற்சி செய்யறதுல நிதானமான முயற்சி இருக்கும். இப்ப செவ்வாய் பாத்தீங்கன்னா தட்டா முட்டான வேலை செய்யறதா இருக்கும், அது வந்து நெகட்டிவா போகக்கூடிய அமைப்புகள் கூட இருக்கும். இவர் வந்து நிதானமா தான் வேலை பார்ப்பாரு, ஆனா திரும்பி திரும்பி முயற்சி செய்யக்கூடிய தன்மைகளை கொடுத்துருவாரு. அதனால மூன்றாம் இடத்து சனி அந்த வகையில வந்து நன்மைன்னு எடுத்துக்கலாம். குழந்தைகளால் சிக்கல்களை கொடுப்பாரு. அவர் மூணாம் இடத்துல இருந்து அஞ்சை பார்ப்பாரு. அதனால வந்து மந்திர உபதேசம் கிடைக்குங்கிறது பாசிட்டிவ் பாயிண்ட். நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னா குழந்தைகளுக்காகவே வாழ வேண்டியது, குழந்தைகளை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டியது, அவர்களுக்கு ஃபியூச்சரை செக்யூர் பண்றதுக்காகவே இவர் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய அமைப்புல கொடுப்பார். பட் இவங்க சந்தோஷமா தான் செய்வாங்க. மேஜரா அதுல வந்து நெகட்டிவ் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்ல முடியாது. காது கேட்கும் தன்மையில சில சிக்கல்களை கொடுப்பார். கை வந்து ஃப்ரோசன் ஷோல்டர் வருதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப இயல்பா நடக்கும். மூன்றாம் இடத்தில் சனி இருப்பவர்கள் பழைய பொருட்களை தேக்கி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அது வந்து அவங்களுக்கு பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டி. அங்க ஸ்தான வலுவெல்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல பழைய பொருள் வச்சுக்கவே கூடாது. ஓடாத மிக்சி, பழைய கிரைண்டர், ஓடாத வண்டி, இதெல்லாம் முதல்ல டிஸ்போஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடணும். இல்லைன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அது சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். மற்றபடிக்கு தொழில் சார்ந்த முறையிலையும் முன்னேற்றத்திலையும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஓரளவுக்கு பரவாயில்லை. பாக்கியத்தை குறைச்சிருவாரு. கண்டிப்பா நிறைய கஷ்டப்பட்டு நிதானமா முன்னேறணுங்கிற. இப்ப எப்படி ரெண்டாம் இடத்துல இருந்தா நிதானமான பொருள் வரவு இருக்குமோ, இவர் மூன்றாம் இடத்துல இருந்தா பாகிஸ்தானத்தை பார்த்து பாக்கியத்தை கொஞ்சம் குறைச்சிருவார். பாகிஸ்தானாதிபதி நல்லா இருக்கும் பட்சத்துல முயற்சியால் முன்னேற்றம் இருக்கும். பாகிஸ்தானாதிபதியும் கெட்டு போய் மூன்றுல சனியும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கடினமாக உழைத்து முன்னேற வேண்டியிருக்கும். பெண்களுக்கு மூணாம் இடத்தில் சனி இருந்தா அவர் கர்ப்பஸ்தானத்தை பார்த்து அங்க கொஞ்சம் நெகட்டிவ் பண்ணுவார். அதனால அவர்கள் குழந்தை பிறப்பை தள்ளி போடக்கூடாது. ஃபுட்டு ப்ராப்பரா எடுத்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது போக அடுத்ததாக இருக்கிறது ராகு கேதுகள் தான். ராகு கேதுகளுக்கு மூன்றாம் இடம் தான் டாப் கிளாஸ். நான் ரெண்டாம் இடம் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், இவர்கள் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் தன்னை பற்றி யோசித்து தனக்காக வேலை செய்து முன்னேறக்கூடிய தன்மையை கொடுத்துருவாங்க. ஒன்பதில் இவர் ஒருத்தர் மூணுல இருந்தா இன்னொருத்தவங்க ஒன்பதுல இருப்பாங்கிறதுனால தந்தை உறவுல மட்டும் சிக்கல்கள் இருக்கும். ஆயினும் படிக்கணுங்கிற ஆசை, படிப்பு மேல வந்து முன்னேற்றம், படிப்பை படிச்சு அதனால போட்டித் தேர்வுகள் எழுதுவது, அதனால முன்னேறுவதுன்னு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுகள் மேக்சிமம் நிறைய நன்மைகளை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து மூன்றாம் இடத்து ராகு கேது பெருசா நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. கேது இருந்தா மட்டும் ஒரு சின்ன பயத்தை முயற்சி பண்ணும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதை வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஹேண்டில் பண்ண தெரிந்தால் போதும். ராகு மூன்றாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிற சிறப்புன்னு எடுத்துக்கலாம். ஆக மூன்றாம் இடத்தினுடைய நன்மை தீமைகள் என்ன, அங்கிருந்து நமக்கு என்ன கிடைக்க போகுது, எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா.
வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. நம்மளுடைய கிருஷ்ணமயா ஜோதிடம்ல இருந்து பல பேர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்ம வந்து இப்போ கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான கிளாஸஸ். இது ஜஸ்ட் பேசிக் கிடையாது. பேசிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயான காணொலியாகவே வந்துடும். கிளாஸஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆகும்போது ஆன்லைன் கிளாஸஸ் ஆக இருக்கும். சண்டே சண்டே கிளாஸஸ் நடக்கக்கூடிய தன்மையாக உடையதாக இருக்கும். அதே போல உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து கணிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ கண்டிப்பாக இந்த செஷனோட முடிவில், அதாவது இந்த ஒரு 6 to 7 மாதம், நான் இன்னும் ஃபுல்லா முடிவு பண்ணல, பட் கண்டிப்பாக 6ல இருந்து 7 மாதம் எனக்கு தேவை. இதை முடிக்கும் பொழுது ஒரு தனிநபர் ஜாதகத்தை எடுத்து பார்த்து பலன் சொல்லக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கத்துக்க போறோம். பேசிக் எல்லாமே உங்களுக்கு காணொலியிலே கத்துக்கிற போலதான் இருக்கும். வீடியோஸ்ல நீங்க கத்துப்பீங்க. அதுக்கு பிறகு ஹேண்ட்ஸ் ஆன் பிராக்டிக்கல் ஒர்க் தான். நீங்க வந்து டிப்ளமோ முடிச்சவங்க எல்லாம் கூட, ஆல்ரெடி அஸ்ட்ராலஜி டிப்ளமோ முடிச்சவங்க கூட இப்ப நம்ம கிட்ட ஜாயின் பண்றாங்க. ஏன்னா வெறும் அந்த theory knowledge is not enough to handle a full horoscope. நீங்க பலன் சொல்ல முடியாது உங்களால. ஸோ இப்ப நம்மள்ட்ட நீங்க கத்துக்க போறது என்ன அப்படின்னா, ஜோதிடத்தை எப்படி வந்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், அதாவது ஒரு ஜாதகம் பார்த்து எப்படி பலன் சொல்ல வேண்டும் அப்படிங்கறத நம்ம இப்ப கத்துக்க போறோம். கண்டிப்பாக பலருக்கு பயனுடையக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பார்ப்பதற்காக இருந்தாலும் சரி, நீங்க இதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ண வேணும்னாலும் சரி, கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். என்னை பொறுத்தவரை வீட்டுல ஒருத்தருக்காவது ஜாதகம் பார்க்க தெரிஞ்சிருக்கணுங்க. சோ that நம்ம வந்து தவறா எங்கேயும் போய் எந்த டிசிஷன்ஸும் எடுக்காம இருப்போம் அப்படிங்கிறதுக்காக இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நம்புறேன். சோ விருப்பம் உள்ளவர்கள் நம்மளுடைய டிஎம் பண்ணுங்க, இல்லது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மொத்த விளக்கங்களும் உங்களுக்கு அனுப்பி வைக்கணும். சரிங்களா? நன்றி, thank you.